இந்த கதை ஒரு அறிவான சிங்கத்தைப் பற்றியது. பசுமையாக இருக்கும் காட்டின் நடுவில் Leo என்ற சிங்கம் வாழ்ந்தது. அது காட்டின் அரசன். எப்போதும் எல்லா விலங்குகளுக்கும் நியாயமான முடிவுகளை எடுத்தான். ஒரு நாள் நல்ல வெயில் அடிக்கும் மதிய நேரம் ஒரு சிறிய அணில் பெரிய விதையை எடுத்துச் செல்ல போராடிக் கொண்டிருப்பதை Leo கண்டான். அந்த விதையை தூக்கி அணிலின் கூட்டில் வைத்து உதவினான். மற்றொரு நாள் ஒரு குரங்கும் ஒரு கிளியும் சில பழங்களை வைத்துக் கொண்டு சண்டையிட்டன. Leo அந்த இடத்திற்கு வந்து, பகிர்ந்து கொண்டால் எல்லாரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்றான். Leo பழங்களை சமமாக பகிர்ந்து கொடுத்தான். ஒரு சமயம் காட்டை சேதப்படுத்த அந்நியர்கள் வந்தபோது Leo எல்லா விலங்குகளையும் ஒன்று சேர்த்தான். அவர்கள் அனைவரும் சேர்ந்து அந்நியர்களை ஓடவிட்டு தங்களின் வீட்டை காப்பாற்றினர். லியோவின் ஞானமும் அன்பும் காரணமாக காடு பாதுகாப்பானதும் மகிழ்ச்சியானதும் ஆனது. எல்லா விலங்குகளும் தங்களின் சிங்க அரசனை நேசித்தனர். உண்மையான தலைவன் அன்பு காட்டி பகிர்ந்து தன் சுற்றத்தாரை காப்பாற்றுவான். இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.